இன்றைக்கி வீடியோவில் கலைச்சொல் வேட்டை மூணு நாலும் பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து வேக்ஸ் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. வேக்ஸோ வாக்ஸோ நமக்கு வந்து அதுக்கு வந்து அரக்குன்னு கொடுத்துருக்குறாங்க. இதை நம்ம ரெண்டாக பிரித்தோம்னா டபிள்யூஏ வந்து வா எக்ஸு, இப்போ வந்து நம்ம வா அப்படின்னு எக்ஸு கூப்பிட்றாங்க. அப்படி கூப்பிட்றப்ப நம்ம என்ன கலர் ட்ரெஸ் போட்டு போகிறோம்னா அரக்கு கலர் ட்ரெஸ், ஓகேவா? வான்னு வந்து எக்ஸு கூப்பிட்றாங்க. அப்போம்போது அரக்கு கலர் ட்ரெஸ்ஸு போட்டு போகிறோம், இல்லைன்னா அவங்க போட்டு வந்துட்டு கூப்பிட்றாங்க அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து அடுத்து ஆ ஓர்னமெண்டல் ஃபிஷ்ஷஸ், ஓர்னமெண்டலாக ஆர்னமெண்டலாக, ஓகே. அதுக்கு வந்து என்ன கொடுத்துருக்குறாங்கன்னா அலங்கார மீன்கள். ஃபிஷ் அப்படின்னா நமக்கு வந்து மீன்கள்னு தெரியும், அதனால் அதுக்கு பிரச்சனை இல்லை. ஆர்னமெண்டல்னால் அலங்காரமாக. இப்போ இதை எப்படி வச்சுக்கோன்னா, சில பேர் நல்லா தான் இருப்போம், அலங்காரம் பண்ணாமலே நல்லா இருப்போம். ஆனால் அலங்காரம் பண்ணால் வந்து மெண்டல் மாதிரி இருப்போம். நல்லா இருக்கிறவங்க வந்து அலங்காரம் அலங்காரம் பண்ணக்கூடாது, சரியா? அதனால் வந்து அலங்காரம் பண்ணால் மெண்டல் ஆயிடுவாங்க. அதனால் ஃபிஷ்னால் மீன்கள், ஆர்னமெண்டல்னால் ஓர்னமெண்டல்னால் மெண்டல்னால் அலங்காரம், அவ்வளோதான். அடுத்து சிப்கான் அப்படின்னா வந்து வடிகுழாய். சிப்கானை வந்து சிப்ஸ்ன்னு வச்சுக்கிடுவோம். இப்போ சிப்ஸ் எடுக்கிறோம். இப்போ வந்து சிப்ஸ் உருளைக்கிழங்கு சிப்ஸ்லாம் என்ன பண்ணுவாங்க, எண்ணெயில் போட்டு பொரிச்சிட்டு அந்த எண்ணெயெல்லாம் வடிச்சிட்டு அதுக்கப்புறம் தானே தனியாக எடுப்பாங்க. ஸோ அதான் ஞாபகம் வச்சுக்கலாம். இப்போ சிப்கான்னா சிப்பு, இல்லைன்னா சிப்கான் பாப்கார்ன் அப்படிங்கிற மாதிரி ரைமிங்கில் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் அதை எடுத்து வடிப்பாங்க. வடிச்சிட்டு ஒரு குழாய்க்குள்ளே போட்டு வச்சுருங்க வச்சுருவாங்க அப்படின்னு வச்சுக்கிறோங்க. அடுத்து அக்கு பஞ்சர் அப்படின்னா அலகு குத்தல். இப்போ நம்ம சைக்கிள் வண்டியெலாம் வச்சுருக்குறோம், பஞ்சர் ஆயிடுச்சுன்னு சொல்லுவோம். ஏன் பஞ்சர் ஆகுது? ஏதோ முள்ளோ ஏதோ கம்பியோ ஏதோ குத்தி தானே பஞ்சர் ஆகுது. அப்போ குத்தல், குத்தி தான் பஞ்சர் ஆகும். அக்குன்னா அக்கா, அக்கா வந்து அதையும் வந்து அழகாக்குற அக்காவாக இருந்தாலுமே பஞ்சர் ஆக்கிடுவாங்க, அவ்வளோதான். அடுத்து அண்ட் ஈட்டர் அப்படின்னா அலங்கு. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, ஈட்டு ஈட்னா நம்ம வந்து சாப்பிட்றது வச்சுப்போம். அண்டுனா நமக்கு என்னது, ஏஎன்டி அண்டுனா எறும்பு, ஓகேவா? எறும்பு சுள்ளான்னு சொல்லுவோமா? இப்போ வந்து எறும்பு. அப்போ எறும்பு வந்து சாப்பிடும். எறும்பு சாப்பிடும்போது அந்த அந்த சாப்பாடை கொண்டு போகும்ல, அந்த உணவு தீனியெல்லாம், அது எப்படி கொண்டு போகும்? அழுங்காமல் குலுங்காமல் அழகாக தூக்கிட்டு போகும், சரியா? பார்த்துருப்போம்ல. எறும்பு வந்து சாப்பிடும்போது அழுங்காமல் குலுங்காமல் சாப்பிடும், இல்லைன்னா அழுங்காமல் குலுங்காமல் கொண்டுட்டு போகும். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, அழுங்காமல் குலுங்காமன்னா அலங்கு, அலுங்கு அலங்கு, அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து தெர்மல் கரண்ட்டு. கரண்ட்னாலே மின்சாரம், பிரச்சனை இல்லை. தெர்மல் அப்படின்னா அனல். இப்போ தெர்மலில் தேர் மால்னு வச்சுக்கிறோங்க. இப்போ மால் பக்கம் தேரை இழுத்துட்டு போகிறோம் அப்படின்னா அங்கெல்லாம் ஒரே வெப்பமாக இருக்கும், ஓகேவா? அதனால் அனல்னாலே நெருப்பு தானே, ஸோ ஒரே ஹீட்டாக இருக்கும், அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து ரிஃப்ளெக்ஸ் ஆக்ஷன், அனிச்சை செயல். ஆக்ஷன்னாலே ஒரு வினை செயலை குறிக்கக்கூடியது அது தெரியும். அப்போ ரிஃப்ளெக்ஸ்னால் அனிச்சை கொடுத்துருக்குறாங்க. இதுக்கு என்ன ஞாபகம் வச்சுக்கணும்னா, ரிஃப்ளெக்ஸில் ஃப்ளக்ஸ் எடுத்துக்கிறோம். நம்ம ஃப்ளக்ஸ் வைப்போம் வைப்போம்ல, அப்போ ஃப்ளக்ஸ் வைக்கையில் வந்து யாருமே அணில்லாம் அவ்வளோவா போட மாட்டாங்க. இது அணில் இல்லை, அணில்லாம் போட்டு ஃப்ளக்ஸ் வைக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அணிலை போட்டு ஃப்ளக்ஸ் வைக்கிறாங்க. ஏன் அணில்னு சொல்கிறேன்னா அனிச்சை, அனிச்சைனா அணில், ஆக்ஷன்னா செயல். அடுத்து வந்து ஆக்சிடேஷன் அப்படின்னா ஆக்சிகரம், ஆக்சிடேஷன் ஆக்சிகரம் அது அப்படியே வந்துடும். அடுத்து ஸ்பேஸ் கிராஃப்ட். ஸ்பேஸ்னாலே நமக்கு வந்து விண்வெளி ஆகாயத்தை குறிக்கும், அதனால் பிரச்சனை இல்லை. சி தான் நம்ம கப்பல் சொல்லுவோம். இங்கே வந்து கிராஃப்ட்டு. ஸோ ஸ்பேஸ் கிராஃப்ட்டுங்கிறது ஆகாய கப்பல்னு சொல்லிக்கிறாங்க. அப்போ இதை எப்படி வச்சுக்கணும்னா இப்போ கிராஃப்ட்டுக்கு நம்ம கப்பல்னு வச்சுக்கிடுவோம். இப்போ நம்ம ஸ்கூல் டைம்லலாம் வந்து கிராஃப் புக் வாங்கி கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? இப்படி இருக்கும், இப்படி இப்படி போய்க்கிட்டே இருக்கும். எக்ஸ் ஹெச் ஒய் ஹெச் இப்படி நம்ம போட்டு வரைவோம், ப்ளஸ் மைனஸ்லாம் போட்டு. அப்போ இந்த கிராஃப் புக்கில் வந்து யாரோ ஒரு பையன் வந்து கப்பலில் வரைஞ்சிருக்கிறான் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சரியா? கப்பல் வரைஞ்சிருக்கிறாங்க. எதில்? கிராஃப் புக்கில். ஏன் கிராஃப் புக் அப்படின்னு சொன்னால் கிராஃப்டை வந்து கிராஃப் புக்குன்னு வச்சுக்கோங்க. அதில் என்ன வரைகிறாங்க? கப்பல் வரைகிறாங்க. அடுத்து லாஸ்ட்டு வபரிசேஷன் அல்லது வேபரிசேஷன் அப்படின்னா ஆவியாதல். இதை எப்படி வச்சுக்கணும்னா வா பொரி, வா பொரி சாப்பிட்லாம் அப்படின்னு கூட்டிகிட்டு போகிறாங்க. நான் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான பொரி செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னாலும் பொரினா பொரிக்கிறது, ஆனால் இங்கே வந்து ஆவியில் வேக வைக்கிறாங்க. அந்த பொரியை வேக வச்சு செஞ்சு தராங்க. அதான் வா பொரி சீசன். யாராவது வா பொரி சாப்பிட்லாம் அப்படின்னு சொன்னால் போகாதீங்க, அவங்க ஆவியில் செஞ்ச பொரியை வந்து கொடுத்துருவாங்க. அதான் ஆவியாதல். அடுத்து கலைச்சொல் வேட்டை நாலு. டீப் சி அனிமல்ஸ் அப்படின்னா வந்து ஆழ்கடல் விலங்குகள். நமக்கு அனிமல்ஸ்னால் விலங்குகள் தெரியும். டீப் டீப்னாலே நமக்கு வந்து டீப்பாக யோசிக்காத, அப்படின்னா ரொம்ப ஆழ்ந்து யோசிக்காதேன்னு சொல்லுவாங்கள்ல, அதான். அப்போ ஆழ். அதுக்கப்புறம் சீனா கடல் நமக்கு தெரியும். அடுத்து அலர்ஜி அப்படின்னா ஒவ்வாமை, இதுவும் நமக்கு தெரியும், ஆனால் ஷார்ட்கட் தேவையில்லை. அடுத்து ஒயிட் மெட்டல். இப்போ நம்ம ஒயிட்னா வெண்மை வெள்ளையை குறிக்கும், மெட்டல்னால் உலோகம், இதுவும் நமக்கு தெரியும். அடுத்து பைனாகுலர் டெலஸ்கோப். டெலஸ்கோப்னால் தொலைநோக்கி, நல்லாவே தெரியும். பைனாகுலர்னால் இணை பார்வையம். சரியா? பைனாகுலர்னாலே இணை பார்வை. ஏன்னா பைனரி டிஜிட்னா அப்படின்னு சொல்லுவாங்க, இரட்டைப்படை அது மாதிரி. அப்போ பைனால ஏன்னா பையில் வந்து பையை கொண்டுட்டு இணை பிரியாமல் போகிறாங்க, டெலஸ்கோப்பாங்க அப்படின்னு வச்சுக்கிறோங்க. அடுத்து மெக்கானிக்ஸ் அப்படின்னா இயக்கவியல், இதுவும் நம்ம தெரியும். ஒரு வேளை குழப்புதுன்னா இப்போ மெக்கானிக் ஏதாவது வந்து மெக்கானிக் வர்றாங்க அப்படின்னா வந்து அவங்க இயங்கிக்கிட்டே தான் இருப்பாங்க. ஏன்னா இயங்குகிற பொருளை தான் மெக்கானிக் மெக்கானிக் வந்து வேலை பார்ப்பாங்கன்னு வச்சுக்கலாம். அடுத்து ஃபீல்டு தியரி. இப்போ ஃபீல்டு தியரினா புல கோட்பாடு சொல்லிக்கிறாங்க. நமக்கு வந்து தியரி புக்கெலாம் இப்போ ஏதாவது தியரி புக் எடுக்கிறோம், ஒரு மேஜருக்கு ஒரு தியரி புக் இருக்கும். அந்த தியரி புக் எடுத்து அதில் ஏதாவது இந்த இவர் ஒரு கோட்பாடு சொன்னார், இவர் ஒரு கோட்பாடு சொன்னார் அப்படின்னு நம்ம கோட்பாடு வந்து நிறையாவே வந்து படிப்போம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இது மட்டும் கொஞ்சம் ரொம்ப இதாக இருக்குது. ஃபீல்டுனா புலம், ஃபீல்டுனா வந்து நிலபுலம் அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கிறோங்க. அடுத்து சர்க்குலேட்டரி சிஸ்டம், இதுனா இரத்த மண்டலம். சிஸ்டம்னாலே அமைப்பு இது மாதிரி குறிக்குமா? அப்போ சர்க்குலர்னாலே நம்ம உடம்புக்குள்ள வந்து ரத்தம் தான் சர்க்குலராக ஓடிக்கிட்டே இருக்குது. ஸோ ரத்த மண்டலம்.
வெயின்ஸ் அப்படின்னா வந்து இரத்த குழாய் சிரைகள். இதை வந்து வெயின்ஸை வந்து ஒயின்னு வச்சுக்கோங்க. வெயின்னு ஒயின்னு, சரியா? வெயின்னு ஒயின்னு. அப்போ ஒயின் சாப்பிட்டா வந்து அவங்கள குடு பிடிச்சி சிறையில் போட்டுருவாங்க. ஓகேவா? ஜெயில் இருக்குல்ல, அங்கே கொண்டு போய் போட்டுருவாங்க ஒயின் குடித்தா. வெயின்னு ஒயின்னு. அடுத்து ஆர்டரிஸ் அப்படின்னா வந்து இரத்த குழாய் தமனிகள். தமனிகளை வந்து தமனான்னு வச்சுக்கோங்க. தமனா வந்து தமனாக்கு வந்து இந்த ஆர்ட் சம்மந்தப்பட்டதெல்லாம் பிடிக்கும். ஆர்ட்னா நம்ம ஆல்ரெடி என்ன படிச்சுக்கிறோம்? ஆர்ட்னா கலைகள், கலை மற்றும் அறிவியல் கல்லூரி. ஸோ ஆர்ட்னா கலை. அப்போ தமனாக்கு கலைகள்லாம் பிடிக்கும். So arteries. Capillaries அப்படின்னா வந்து இரத்த குழாய் தந்துகிகள். தந்துகிகளில் வந்து தந்து அப்படிங்கிறத வந்து தந்தின்னு வச்சுக்கிறோங்க. தந்து தந்தி. ஏன்னா கேப்பு பில்லரிஸ். இப்போ வந்து இப்போ வந்து போஸ்ட்மேன்லாம் இருக்கிறாங்கல்ல, அவங்க வந்து தலையில் கேப் போட்டிருப்பாங்க மோஸ்ட்லி. ஓகேவா? அதை ஒரு கேப் போட்டுட்டு ஒரு பிள்ளை போகுது. கேப்பு பிள்ளை. சரி, அந்த பீயை வந்து ரெண்டுக்குமே வச்சுக்கிறோங்க. கேப்பு போட்டுட்டு ஒரு பிள்ளை போகுது, அதான் கேபிலரிஸ். அப்போ ஓகேவா? போட்டு போகுது. போயிட்டு என்ன கொடுக்குது? தந்தி கொடுக்க போகுது அப்படின்னு வச்சுக்கலாம். ஓகே, இருபது பார்த்துருக்குறோம். போக போக நிறையா போடுறேன். திருப்பி ஒரு வாட்டி வேகமாக ரீகாலாக சொல்கிறேன். பேக்ஸ் அப்படின்னா அரக்கு. வா எக்ஸ் எக்ஸ் வந்து வான்னு கூப்பிட்றாங்க. அவங்க என்ன கலர் ட்ரெஸ் போட்டிருக்காங்கன்னா அரக்கு கலர் ட்ரெஸ் போட்டிருக்கிறாங்க. ஓர்னமெண்டல் பீசஸ், பீசஸ்னால் மீன். மெண்டல், யார் மெண்டலாக இருப்பாங்க? அலங்காரம் பண்ணால் சில நேரம் மெண்டல் மாதிரி மாறிடுவோம். சிப்கான்னா பாப்கார்னு சிப்ஸ் வச்சுக்கலாம். சிப்ஸ் எப்போதுமே வடிப்பாங்க. ஸோ வடிகுழாய். அக்குபெஞ்சர், பஞ்சர்னாலே ஏதாவது குத்துனா பஞ்சர் ஆயிரும். ஸோ குத்தல். அக்கானா அக்கா வந்து அழகாக இருந்த அக்கா கூட எதையாவது பஞ்சர் ஆக்கிடுவாங்க. ஸோ அழகு குத்தல். அண்ட் ஈட்டர், அண்ணா எறும்பு, ஈட்டர்னா சாப்பிட்றது. அப்போ எறும்பு சாப்பிடும்போது அழுங்காமல் குலுங்காமல் சாப்பிடும். ஸோ அலங்கு. தெர்மல் கரண்ட், கரண்ட்னாலே மின்சாரத்தை குறிக்கும். தெர்மல், தெர்மல் வந்து தேர் மால்னு பிரிக்கணும். தேர் வந்து மால்கிட்ட போகும்போது அப்படியே அனல் அனல் பறக்கும், அப்படி வச்சுக்கலாம். அனல் மின்சாரம். ரிஃப்ளெக்ஸ் ஆக்ஷன், ஆக்ஷன்னா செயல் அல்லது வினையை குறிக்கும். ரிஃப்ளெக்ஸில் வந்து ஃப்ளக்ஸ் எடுத்துக்கணும். ஃப்ளக்ஸில் வந்து அணில் போட்டோம். அணில்னா அணிச்சி. ஆக்சிடேஷன் ஆக்சிகரணம். ஸ்பேஸ் கிராஃப்ட், ஸ்பேஸ்னால் விண்வெளி ஆகாயம். அப்போ கிராஃப்ட், கிராஃப்ட் புக்கில் வந்து நம்ம என்ன வரைகிறோம்? கப்பல் வரைகிறோம். வெபரிசேஷன் அப்படின்னா வந்து ஆவியாதல். வா பொறி செஞ்சு தரேன் அப்படின்னா ஆவியில் வேக வச்ச பொரியை கொடுக்குறாங்க. டீப் சி அனிமல்ஸ், டீப்னாலே ஆழ்ந்து யோசிக்கிறது, சீனா கடல், அனிமல்ஸ்னால் விலங்குகள். ஸோ ஆழ்கடல் விலங்குகள். அலர்ஜினா ஒவ்வாமை தெரியும். ஒயிட் மெட்டல், மெட்டல்னா உலோகம், ஒயிட்னாலே வெண்மை வெள்ளை. ஸோ வெண் உலோகம். பைனாகுலர் டெலஸ்கோப், டெலஸ்கோப்னா தொலைநோக்கி. பைனோ பைனாகுலர் பையை வந்து பையில் வந்து பையை வச்சுக்கிட்டு இணை இணையாக போகிறோம். எதுக்கு? தொலைநோக்கி வாங்க.
மெக்கானிக்ஸு, மெக்கானிக்லாம் எப்போதுமே இயங்கிட்டே தான் இருப்பாங்க. ஸோ இயக்கவியல். ஃபீல்டு தியரி, தியரி புக்குனாலே இதில் கோட்பாடு வரும். ஃபீலு புலம், அது மட்டும் வச்சுக்கிடுவோம். இல்லைன்னா நம்ம வந்து ஃபீல் ஃபீல்டை வந்து ஃபீல்னு வச்சுக்கிடுவோம். ஃபீல்னாலே வருந்துறது. அப்போ நம்ம ஐம்புலத்தில் ஒன்றால் நம்ம வருந்துவோம் அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கலாம். ஐம்புலம்னா புல கோட்பாடு. சர்க்குலேட்டரி சிஸ்டம், சிஸ்டம்னாலே அமைப்பு. ஸோ இங்கே மண்டலம். சர்க்குலேட்டர்னால நமக்கு என்ன ஆகும்னா ரத்தம் வந்து சர்க்குலர், ரத்த சுற்று சர்க்குலர் ஆகிட்டே இருக்குது. ஸோ ரத்த மண்டலம். வெயின்ஸ்னால் ஒயின், ஒயின் சாப்பிட்டா சிரையில் பிடிச்சி போட்டுருவாங்க, இரத்த குழாய் சிரைகள். ஆர்டரிஸ் அப்படின்னால ஆர்ட், யாருக்கு இந்த கலைகள்லாம் பிடிக்கும்? தமன்னாக்கு. ஸோ தமனிகள். கேபிலரிஸ், கேப் போட்டுக்கிட்டு பிள்ளை வந்து எங்கே போகுது? தந்தி கொடுக்க போகுது. ஸோ தந்தி, தந்துகி. அவ்வளோதான். Thanks.